Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Arusuvai neram. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இறாலை வச்சு சூப்பரான ஒரு தவா ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்திருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் குருமிளகுத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பட்டகிராம் தூள் சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டகிராம் தூள் இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்திக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தி இறாலை வந்து கழுவி வச்ச இறாலை வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்தி இது எல்லாமே வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா மசாலாவும் வந்து ஜெல் ஆகும். இப்போது அடுப்பில் வந்து பேன் வச்சுருக்கேன். பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நம்ம பிணைஞ்சு வச்சோம் இல்லையா, அதுலேருந்து இறாலை மட்டும் எடுத்து வந்து தனியாக சேர்த்திக்கோங்க. இப்போது அது ஒரு பக்கமே வெந்ததும் இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டாச்சு. இப்போது இந்த பக்கமும் ரெண்டாவது பக்கமும் பின்னாடி திருப்பி போட்டோம் இல்லையா, அந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் இல்லையா போட்டு மசாலா வந்து பிணைஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை தூக்கி இதில் போட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க. சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து வரும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சின்ன வெங்காயமெல்லாம் அவ்வளோ சுருங்கி அந்த சின்ன வெங்காயம் இருந்த இட இடமே தெரியாமல் அது ஒரு மசாலாவை ஜெல்லாகி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். Arusuvai neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.